Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற blackmail படத்தோட விமர்சனம். blackmail யாரை யார் blackmail பண்ணுறா, இல்லை யாரை யாரெல்லாம் blackmail பண்ணுற, இல்லை யார் யாரை யார் யாரெல்லாம் blackmail பண்ணுற, இதாங்க இந்த படத்தோட கதை. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் ஸ்ரீகாந்தோட குழந்தையை தூக்கி வச்சுக்கிட்டு, ஸ்ரீகாந்த் பிந்து மாதவி தம்பதியோட குழந்தையை தூக்கி வச்சுட்டு blackmail பண்ண நினைக்கிறாரு லிங்கேஷ். இன்னொரு பக்கம் அந்த லிங்கேஷுக்கு தன் பண தேவைக்காக உதவ போய் அந்த குழந்தைய கடத்துறதுக்கு முன்பே அந்த குழந்தை வேறொரு நபரால் கடத்தப்பட குழந்தை கிடைக்காத வருத்தத்தில் ஜிவி பிரகாஷ் ஒரு பக்கம் blackmail செய்யப்படுகிறாரு. ஜிவி பிரகாஷை யார் blackmail பண்ணுறன்னா, அவர் வேலை பார்த்தா மருந்து கம்பெனியில் ஹோல்சேல் மருந்து வியாபாரம் பண்ணுற முத்துக்குமார் blackmail பண்ணுறாரு. இப்படி இந்த படத்தில் நிறைய blackmailகள் கடைசியில் ஒன்றுக்கு ஒன்று ஒரு சின்ன சின்ன முடிச்சு கடைசியில் ஒரு ஒரு முடிச்சுக்கும் ஒரு தொடர்பு இருக்கா இல்லையா, ஜிவி பிரகாஷ் நல்லவரா கெட்டவரா, ஜிவி பிரகாஷ் மாதிரியே ஸ்ரீகாந்த் ஒரு கோடீஸ்வரனாக இருக்கிறாப்புல, அவர் மனைவி பிந்து மாதவியை ஏன் லிங்கேஷ் மிரட்டுறாப்புல, இது இல்லாமல் முத்துக்குமார் மருந்து கம்பெனி நடத்திக்கிட்டு, அதாவது ஹோல்சேல் மருந்து கம்பெனி நடத்திக்கிட்டு கூடவே போதை மருந்து கடத்துறது, அதனால் ஏற்படுற பிரச்சனை தான் இவ்வளோத்துக்கும் காரணம் அப்படிங்கிறது. இது எல்லாத்தையும் கூட்டு கழித்து பார்த்தா உண்மையாக blackmail ஒரு blackmail பிளாக் மேஜிக்காக ஒரு வெற்றி லாஜிக்காக இருக்குதுங்க. உண்மையாக அந்த படம் வந்து ஜிவி பிரகாஷ் ஆகட்டும், நம்ம ஸ்ரீகாந்த் ஆகட்டும், தேஜு அஸ்வினி ஆகட்டும், பிந்து மாதவி ஆகட்டும், ரமேஷ் திலக் ஆகட்டும், ஜிவி பிரகாஷோட நண்பராக நடிக்கிற ரெடின் கிங்ஸ்லி ஆகட்டும், முத்துக்குமார் ஆகட்டும், எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் ஜிவி பிரகாஷ் உண்மையாக வேற லெவலில் நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தோட கேமராமேன் கோகுல் பினாயால் ஜிவி பிரகாஷ், இந்த ஸ்ரீகாந்த், பிந்து மாதவி, தேஜு அஸ்வினி எல்லாருமே சிறப்பாக தெரியுறாங்க, அழகாக தெரியுறாங்க. அதுவும் ரெடின் கிங்ஸ்லி முத்துக்குமாரோட காமெடிலாம் வேற லெவல். மு மாறன், சாம் சிஎஸ், அதாவது Mu Maran director, Sam CS music director, இவங்க ரெண்டு பேரும் மாதிரியே கோகுல் பினாயோட ஒளிப்பதிவும் இந்த படத்துக்கு பக்கா பலமாக இருக்குது. ஷான் லோகேஷோட எடிட்டிங்கும் பெருசாக வந்து குறை சொல்ல முடியாது. மு மாறன் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கண்ணை நம்பாதே, இரவுக்கு ஆயிரம் கண்கள் ரெண்டு படங்களையும் உதயநிதி அப்புறம் அருள்நிதியை வச்சு இயக்குனார். இப்போது ஜிவி பிரகாஷ் ஸ்ரீகாந்த் கிட்ட வந்திருக்கிறாரு. இந்த படம் அவருடைய பாணியில் கிரைம் த்ரில்லராக வேற லெவலில் இருக்குது. மொத்தத்தில் இந்த blackmail படத்துக்கு blackmail பண்ணாமலே ரசிகர்கள் தேட்டருக்கு போகலாம், அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில் 10க்கு 6.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.